வணக்கம். மன்னாரில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பம், சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்தின் போது தாயும் சேயும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் சுகாதார அமைச்சினால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் செவ்வாய்க்கிழமை பிரசவத்தின் போது தாயும் சேயும் உயிரிழந்திருந்தனர். இந்த மரணத்திற்கு காரணம் வைத்தியசாலையின் கவன இனம் என உயிரிழந்த இருபத்தெட்டு வயதுடைய தாயின் உறவினர்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். எனவே இது தொடர்பில் சுகாதார அமைச்சு உரிய விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். இதே நேரம் மன்னார் பொது வைத்தியசாலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் மரணமடைந்த இளம் தாயின் சடலம் மேலதிக பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மன்னார் பட்டித்தோட்டம் பகுதியை சேர்ந்த இருபத்தெட்டு வயதான இளம் தாய் வனஜா திருமணமாகி பத்து வருடங்கள் பிள்ளை இல்லாத நிலையில் நேற்றைய தினம் பிரசவத்திற்காக மன்னார் மகப்பேற்று விடுதியில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சையின் போது பிள்ளையும் தாயும் மரணமடைந்துள்ளனர். இந்த நிலையில் உறவினர்கள், பெற்றோர்கள் உட்பட நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் ஒன்றிணைந்து மகப்பேற்று விடுதியில் போராட்டம் நடத்திய நிலையில் வைத்தியசாலையில் பதட்டமான நிலை ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்ததுடன்
எல்லாம் போச்சு அக்கா. நீ தானே போய் போய் கேட்டு வந்து, நீ தானே போய் கேட்டு கேட்டு வந்த எல்லாத்தையும் கேட்டு பார்த்தேன். என் உயிரே போயிட்டு நான்
என் புள்ள பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குப்பா. என் புள்ள பேச்சு மூச்சு இல்லாம கிடக்கு. ஆத்தாடி, என் புள்ள முகத்தை நேற்று பார்த்தது.
எல்லாரும் வடிவம் பார்க்க சொல்லி
இப்ப என்ன பதில் சொல்ல? ஏலாட்டி நீங்க அனுப்பி இருக்கலாமே, நீங்க யாழ்ப்பாணம் அனுப்பி இருக்கலாமே.
எது வேலையும் பறிவிடுது.
இது என்ன ஆயுது இதய ஊசியை போட்டு கொள்ள
என்ற புள்ளைய இழந்து ஒரு மூச்சு பேச்சு இல்லாம கிடக்குதே இந்த ராசாத்தே.
எந்த அம்மாச்சி நான் எப்படி பார்க்கிறேன் அம்மா.
இப்ப நாங்க தந்தைய பக்கத்துல இருக்கிறோம். பிள்ளை பிள்ளையோட நாங்க இருக்கிறோம்னு சொல்லிட்டு யாராவது பொம்பளை அனுப்ப சொல்லுங்க.